ஸ்கூல் லீவு, பசங்களோட பேரண்ட்ஸும் ஜாலியா கொண்டாடணுமா? நீங்களும் உங்க பிள்ளைங்களோட ஜாலியா என்ஜாய் பண்ண உலக புகழ்பெற்ற ஜெமினி சர்க்கஸ்க்கு வாங்க. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பத்துல தான் உங்க ஜெமினி சர்க்கஸ் இப்போ ஓடிட்டு இருக்கு. மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆப்பிரிக்கன் ஃபயர் டான்ஸ், சைக்கிள் சாகச நிகழ்ச்சி, கோமாளிகள் சாகச நிகழ்ச்சி, சாரி சாகச நிகழ்ச்சி, மோட்டார் சைக்கிள் சாகசம், கயிற்றில் நடக்கும் சாகசம், இப்படி மெய் சிலிர்க்க வைக்கும் குழந்தைகள் ஜாலியா ரசிச்சு சிரிக்கிற மாதிரி செம சர்க்கஸ் காட்சிகள் இருக்குங்க. திங்கள் முதல் வெள்ளி வரை 4 மணி, 7 மணி, சனி ஞாயிறு மற்றும் 1 மணி, 4 மணி, 7 மணிக்கு நடக்குதுங்க. உங்க குட்டீஸோட நீங்களும் சுட்டித்தனமா என்ஜாய் பண்ண ஜெமினி சர்க்கஸ்க்கு வாங்க.